எனது உயிரினும் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, திரையுலக பெருந்தகைகளே, தாளிகையாளர்களே, பார்வையாளர்களே, மதுமிதா, செல்வி மதுமிதா அவர்களே, கவர்ச்சி நடிகை கவர்ச்சி புயல் ரிஷா அவர்களே, லாலா கடை பூந்தியை அற்புதமாக தமிழகமெங்கும் ஒரு மாதமாக நட்டில் விற்று கொண்டிருக்கும் ரிஷா அவர்களே, அஸ்வின் நகைச்சுவை நடிகர் அவர்களே, எழுச்சியாக இன்று இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார் நடிகர் சூரிய அவர்களே, சிறப்பாக இசையமைத்திருக்கும் பெரிய ஹிட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பாடல்கள் உலகம் முழுக்க வளம் வந்துக்கிட்டு இருக்கு. டே மாணவர்களே, எளிமையாக, அதாவது ஒரு சிரிப்பழகன் நம்ம எழில் சார் அவர்கள் சொன்னால் ஒரு புது அனுபவம். அவங்க கூட நான் நடித்தது. ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே. இவ்வளோ கூலாக நான் எந்த டைரக்டரையும் பார்த்ததே இல்லை. கேமராமேன் மிஸ்ஸிங், கேமராமேன் எங்கே? அவரோட எல்லாமே தரைப்படை, விமானப்படை, அப்புறம் என்ன படை, மூணாவது படை, கப்பல் படை, மூணு படையுமே அவர் தான். அழகாக ஒப்படைச்சிட்டு இருக்கிற இடமே தெரியாது. லைட்டாக அந்த மைக்கை வச்சுக்கிட்டு ஏதாவது தேவைன்னா மட்டும் டக்குன்னு ஞாபகப்படுத்திடுவார். அமைதியாக படம் இயக்கிறதுல இவர் அளவுக்கு நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறவர் எல்லாமே சொல்லிட்டாங்க. மற்றும் நட்புக்கு இலக்கணம்னு சொன்னால், அதாவது உதயநிதி ஸ்டாலின், அதாவது படத்தில் தான் நண்பேண்டான்னு சொல்லிட்டு லவ்வர் ஹீரோயின் வந்து ஒன்று விட்டு போயிடுவாங்க, அப்படி தான் நடிப்பார் இல்லையா? ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதம் 20 நாளைக்கு முன்னாடி இந்த ஏற்பாடு மிகப்பெரிய அளவில் இருந்தது. கோடிக்கணக்காக பணம் போனாலும் லட்சக்கணக்காக போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அப்பா சூர்யா அப்பா தவறணுன்னு அப்படியே அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிவிட்டு ஒரு டைரக்டர் அவங்க உதயநிதி ஸ்டாலின் நேராக போய் அந்த தூக்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சூர்யா அப்பாவோட மறைவு இதை கலந்துக்கிட்டு ஒரு நட்புக்கு இலக்கணமாக ஒரு இந்த இளைஞர்களின் ஒரு உதாரண புருஷராக திகழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும். ஒரு சினிமாக்காரராக அவர் நிச்சயமாக யாருமே பார்க்க முடியாது. அது he deserves it. அடுத்து Regina Sandra Regina Hollywood actress மாதிரி ஆட்ரா அந்த ஒரு ஷாட்லேயே பார்த்தா ஜூலியா ராபர்ட்ஸ் சொன்னாங்க. அந்த மாதிரி சுத்தலான பெர்ஃபார்ம் இதில் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் ரெஜினாவுக்கு. அடுத்து பிரம்மன் தன் கையாலேயே சிருஷ்டித்த கண்ணக்குழி அழகி சிருஷ்டி டாங்கே அவர்களே, யுகபாரதி அவர்களே, லிவிங்ஸ்டன் அவர்களே, அப்பா ஜி.எம். குமார் அவர்களே, ராஜசேகர் இயக்குனர் அவர்களே, நடிகர் அவர்களே, மற்றும் மரியா கவர்ச்சியின் எதிர்நாயகன் மரியா அவர்களே, செல்வமணி அம்மா வந்திருக்காங்க, அவர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் உதவி இயக்குனராக ரோஜாவின் அண்ணன் மகன் நடிகை லதா. ஐயோ அவங்க பாடு இந்த மேனேஜரை விட எல்லாம் என்ன அவங்க தான் படுத்துனாங்க. ஏன்னா லொக்கேஷனில் கொண்டாந்து நிற்க வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க லதா உதவி இயக்குனர் அவர்களே. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே நிறைய நேரம் எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தாலும் இந்த படம் Saravanan Irukka Bayamaen ஒரு தூய தமிழில் நல்லா எடுத்திருக்காங்க. தமிழகம் முழுக்க அறுபடை தவிர மற்ற எல்லாம் கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஞான பண்டிதன், அப்பன் முருகன், பாலசுப்ரமணியன் பேரில் சரவணன் இருக்க பயமேன்னு எடுத்திருக்காங்க. அது ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. கலைஞர் அவர்கள் ஞாபகப்படுத்தணும், 10 வருஷமாக இன்றைக்கி இண்டஸ்ட்ரி அனுபவிச்சுட்டு வந்தது. 30% தூய தமிழில் வச்சா 30% தமாஷா வரி, இந்த கேளிக்கை வரியை ரத்து செஞ்ச பெருமானவர் கலைஞர் அவருக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும். இப்போ மத்திய அரசு என்னடான்னா அதுக்கு ஆப்பு வச்சிருச்சு, GST வந்தோடனே எல்லாமே கோவிந்தா பாடிடுவாங்க. அப்படி இருக்கையில் தூய தமிழில் இப்போ வைத்ததற்காக இந்த யூனிட்டுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். 2 நாளைக்கு முன்னாடி இதில் இன்னொரு நிகழ்ச்சி நடந்தது. நான் பாகுபலியை பற்றி நான் ஒரு சொல்லியிருந்தேன். காமெடி என்னடான்னா அந்த படத்தை பார்த்து 2 இடத்துல நான் அழுதேன். தப்பு பண்ணிட்ட சிவகாமின்னு சத்யராஜ் சார் சொல்லுவார். அந்த இடத்துல நான் அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமான படம். அதெல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லை. அது சில வலைத்தளத்தில் நம்ம பேசினா சில பேர் பிடிக்காதவங்களும் இருப்பாங்கல்ல, ஏதோ என்ன வச்சு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிக்கணும்னு எழுதிக்கிங்க, அதை பற்றிலாம் தப்பு இல்லை. ஆனால் ஒரு சில இதை குறிப்பிடணும் இந்த இடத்துல. பாடல் அதாவது அதை விட இப்போ 400 கோடியோ 500 கோடியோ இப்போ தமிழ்நாட்டில் 60 கோடி வசூல் அல்லலாம், தப்பு இல்லை. இப்போ அந்த ராஜமௌலி வந்து ஒரு நல்லா தமிழ் பேசுகிறாரு, ரொம்ப பிடிக்குது. சாபஸ்ரீல் நம்ம தமிழ் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பல படங்கள் வேலை செஞ்சுருக்காங்க. என்னோடய ஆதங்கம்லாம் என்னென்னா, இன்னொரு 600 கோடியில் தயாரிக்கப்படுது, அல்லது இங்கே 60 கோடிக்கு மேலே தமிழ்நாட்டில் அள்ளுறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஒரு 10,000 பேர் தொழிலாளருக்கு வேலை கிடச்சிருக்கணும், அந்த ஆதங்கம் தான். பல தொழிலாளிகள் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு வேலை கிடச்சிருக்கலாம், பல டெக்னீஷியன் இங்கே இருக்கிற யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆந்திராவில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க, கேரளாவில் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு சவுத் பேஸ்டு நான் என்ன அடிமைப்பெண் அந்த ஒரு கதை, அதாவது ஒரு பாராட்டலாம், ஆயிரக்கணக்கான முறை பாராட்டுற அதே நேரத்தில் ராஜமௌலி நல்லா தமிழ் பேசுகிறார். ஒரு தமிழ்நாட்டு மேலே ஒரு பற்று இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே வறண்டு கிடக்கு, காஞ்சி கிடக்கிற பூமியாக அப்படி கிடக்கு. அந்த ஒரு நேரத்தை இந்த நேரத்தில் காஞ்ச போய் கிடைக்கல, மத்திய அரசும் கண்டுக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற கட்டத்தில் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை விரும்புகிறவங்க இங்கே இருந்து தான் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே தான் சென்ட்ரலாக இருந்துக்கிட்டு இருந்த சென்னை ராஜதானி, இங்கே தான் அதிகமான படங்கள் எடுக்கப்பட்டுட்டு இருந்தது. அப்படி கைவிடப்படையில் நமக்கு ஒரு மாதிரி ஒரு இன்செக்யூரிட்டி, என்னடா இப்படி இருக்குமேன்னு ஒரு ஆதங்கம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பல விஷயங்கள் இங்கே கண்ட்ரவர்சியலாக பேச விரும்பலை, இருந்தாலும் இது ஒரு ஆணித்தரமான கருத்து. நீங்கள் இப்போ 60 கோடி கொண்டு போகையில் தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் ஷூட்டிங் வைக்கலன்னு ஏக்கம். அதற்கான சூழ்நிலைகளும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரே ஒரு சூழ்நிலை, இப்போ இந்த சரவணன் இருக்க பயமேன் படம் ரிலீஸ் ஆனால் எல்லாம் குழு குழுன்னு பார்ப்பாங்க. அந்த டூயட் சாங், அது என்ன சீன் பல்லவி?
எம்பட்டு இருக்குது ஆசை ஓ மேலே. அழகாக ஒரு வீட்டுக்குள்ளே அழகாக சிம்பிளாக அந்த அது என்ன வராண்டாவிலேயே தண்ணியை ஊற்றி, ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் தான் பண்ண முடியும். ஜாலியாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே ஆள் ஆளுக்கு ஒரு ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு எம்பட்டு இருக்குதுன்னு ஆள் மேலே மேலே விழுந்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, வெயில் இருக்கிறதே தெரியாது, அடிக்கிற வெயில் அப்படியே பறந்துடும். ஏன்னா மாட்டுக்கு தண்ணி இல்லை, ஆட்டுக்கு தண்ணி இல்லை, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ கெஞ்சி பார்த்தாச்சு, கோவணம் கட்டி போய் தொங்குறாங்க, அவரு கண்டுக்க மாட்டேங்கிறார். அவர் என்னடான்னா இப்போ மோடி அவர்கள் வந்து ஒரு அறுபடை வீடு நம்ம இவ்வளோ இருக்கானே, சரி கணேச அப்பனோட தம்பின்னு சொல்கிறாங்களே, தமிழ்நாடு தான் நம்ம பூர்வீக இடம். அவர் சரி ஒரு மத சார்ந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் வந்து பழனி மலை கிட்ட தானே, அங்கே வந்து உட்காந்து பழனி நம்ம முருகனை பார்த்தாரா? அவர் பார்க்கல. அவர் அந்த ஏதோ ஆதி சிலை அது திறந்து வை, அதுக்கு தான் வர்றாரு. அவர் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஆதங்கம் தான். இன்னொன்று, இந்த இடத்துல ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லி ஆகணும். அது என்னன்னு தெரியல எனக்கு. அதாவது ஒட்டுமொத்த புறக்கணிக்கப்பட்டால் நான் பேசலைன்னா அப்புறம் எப்படி? இப்போ அந்த தேசிய கீதம் திடீர்னு ஒரு இராணுவ ஆட்சி இது நடக்கிற மாதிரி இப்போ ஏதோ ஒரு ஜட்ஜு போட்டார். அது ஆக்சுவலி படத்தின் இறுதியில் ஒரு நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய கீதம் வாசிக்கப்படணும். அதை பற்றி இல்லை, அது ஒரு தவறாக போட்டார். அதை மாற்றுறதுக்கு ஏதாவது கேட்கணும் நம்ம. ஏன்னா படம் போய் அடித்து பிடிச்சி டிக்கெட்டை வாங்கி உள்ளே போய் உட்காந்த உடனே திடீர்னு தமிழ் இல்லை, அதில் யாருமே நோட் பண்ணல. திமுக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், சீமான் இருக்கட்டும், யாருமே அதை இது வரைக்கும் நோட் பண்ணல. அதாவது தேசிய கீதத்திற்காக அனைவரும் எழுவீர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தமிழ் வாசகம் அதில் இருக்கணும்ல. எந்த லாங்குவேஜ் புரியாத, அதுக்காக தேசப்பற்ற இது சொல்ல வரல. மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்தியில் எழுதப்பட்டிருக்கு, திடீர்னு போட்டுறாங்க. நோட் பண்ண வேண்டிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். தமிழ் ஏன் இல்லை? தெலுங்குல இருக்க, அங்கே தெலுங்குல எழுதுங்க, அந்தந்த லாங்குவேஜில் கீழே ஒரு வரி இருக்கணுமா இல்லையா? திடீர்னு அதாவது தமிழ் அங்கே இருக்கணும், ரெப்ரசன்டேஷன் இல்லை. அது தயவு செய்து அது போன்ற தவறுகள் இனி நடக்கக்கூடாது, எல்லாம் குரல் கொடுக்கணும். இது சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கீதம் எந்த மொழின்னு சொல்லாமல் நம்ம பாடுறோம். வங்க மொழியாக இருக்கலாம், அது சான்ஸ்கிரிட்டாக இருக்கலாம், நம்ம உறக்க நின்று நம்ம பாடுறோம், வரவேற்கிறோம், சரி. தமிழ் அதில் இல்லை. நன்றி, வணக்கம். Saravanan Irukka Bayamaen மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள்.
இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நான் உதயநிதி சாரை பற்றி சொல்லியே ஆகணும். எங்கள் ரெண்டு பேருக்கும் முதல் படம் ஒரு கல் ஒரு கண்ணாடி. ஒவ்வொரு சீன்லையும் நாங்கள் ரெண்டு பேரும் முழிச்சிக்கிட்டே இருப்போம். அதாவது ஷார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ என்ன பண்ண போகிறோம், ரெண்டு பேருக்குமே வேறு ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கோம், பயத்தை வெளியே காட்டிக்க மாட்டோம். இந்த படத்தில் மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சார் வந்து டான்ஸுக்காக த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டவர். ஒவ்வொரு படத்தில் அவரோட அந்த டான்ஸ் மூமெண்ட்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஐயோ என்ன ஒரு டெவலப்மெண்ட் சார், சான்ஸே இல்லை. சார் கூட நடித்த ஹீரோயின்ஸ் பற்றி கேட்டிருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் என்ன ஒவ்வொரு ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் மீடியாவாக இருக்கட்டும், உதயநிதி சார் கூட எப்போ அடுத்து படம் பண்ண போகிறீங்க, எப்போ அடுத்து படம் பண்ண போகிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் மறுபடியும் நானும் சாரும் சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்ட ஒரு படம்னு சொல்லலாம் Saravanan Irukka Bayamaen.
இப்போ பார்த்தீங்களா, நிறைய டிரெக்டர்ஸ் வந்து அடுத்தடுத்து ஃபீமேல் காமெடியன்ஸ்க்கு ரோல்ஸ் கேரக்டர்ஸ்லாம் கொடுக்கறதே கிடையாது. எழில் சாரை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒருத்தவங்களுக்கு உண்மையாகவே டேலண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா கண்டிப்பாக அவரோட எல்லா படங்கள்லையும் என்ன மாதிரியான நடிகைகள் கண்டிப்பாக இருப்போம். அதுக்காக எழில் சாருக்கு நான் thank பண்ணிக்கிறேன். சினிமான்னு சொன்னாலே ரெண்டு சங்கர் மறக்க முடியாதுங்க. ஒன்று வந்து ஹை பட்ஜெட் எடுக்கிற சங்கர் சார், ஒன்று ஆர்டிஸ்டோட பட்ஜெட்டை குறைக்கிற இந்த சங்கர் சார். கண்டிப்பாங்க. அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கேப் இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு படம் எடுப்போம். பட்ஜெட் வந்து அதிகமாகும்னு நினைப்போம். ஆனால் நம்ம சங்கர் சார் இருக்காரே அப்பா, அவர் பேசுகிற விதம் சான்ஸே இல்லைங்க. சீரியஸாக அவர் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு பேசி எங்களை அட்ராக்ட் பண்ணுவாருன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்தது சூரி சார் பற்றி சொல்லி ஆகணும். நான் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து ஒரே ஆர்டிஸ்ட் கூட படம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அது சூரி சார் கூட. இது என்னோட 3வது படம். இதுக்கு தாங்க நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்கு ஹீரோஸ் கூடலாம் நடிக்கணும், ஹீரோஸ் காம்பினேஷன்லேயே நடிக்கணும் அப்படின்ற ஆசைலாம் இல்லைங்க. ஹீரோஸை விட ஒரு நாள் அதிகமாக டேட் கொடுக்குற, ஹீரோஸோட ஒரு சீன் அதிகமாக நடிக்கிற, ஹீரோஸோட ஒரு ரூபாய் அதிகமாக சம்பளம் வாங்குற காமெடியன்ஸ் கூட நடித்தா போதும். ஏன்னா இப்போ காலகட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த லிவிங் ஸ்டார் சார்லாம் நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காமெடி படத்தில் 3 ஹீரோயின்ஸ் இருப்பாங்க. அதில் ஒரு ஹீரோயின் காமெடினா இருப்பாங்க. அது ரொம்பவே ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. ஹீரோஸ் வந்து ஹீரோயின் பின்னாடி சுற்றுறாங்களோ இல்லையோ, காமெடியன் சுற்றுறாங்க, ரோஸ் கொடுக்குறாங்க, டுயட் பாடுறாங்க, எங்களெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமாக நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். மறந்துடாதீங்க. உதயநிதி சார் நிறைய சொல்லணும். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பற்றி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எனக்கு லைஃப் கொடுத்துருக்கு. அவரோட படத்தில் தான் நான் மதுமிதா, ஒரு கல் ஒரு கண்ணாடி மதுமிதா, இப்போ கூட ஜாங்கிரி தேனிட மதுமிதான்னு தாங்க சொல்கிறாங்க, ஒரு கல் ஒரு கண்ணாடி மதுமிதான்னு தாங்க சொல்கிறாங்க. யாருமே வந்து மதுமிதான்னு சொன்னால் டக்குன்னு ஞாபகம் வரல. ஸோ இந்த அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கும் உதயநிதி சார் அவர்களுக்கும் எழில் சார் அவர்களுக்கும் சூரி சார் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் எழுச்சூர் அரவிந்த் சார், அவர் வந்து எனக்கு சின்ன திரையிலேருந்தே தெரியும். இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you press and medias. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லை. எங்களோட ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் காரணம் நீங்கள் தான். எங்களோட படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த 80s காலகட்டத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, யாருமே கேரவனுக்குள்ளே போகாமல் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபீல் எங்களுக்கு Saravanan இருக்க பயமேனில் கிடச்சிதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம், நிறைய ஷேர் பண்ணிக்க முடிஞ்சது. லிவிங்ஸ்டன் சார் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் தொடர்ந்து சாரோட படத்தில் எங்களுக்கு கிடைக்கணும். உதய் சார் மறந்துடாதீங்க.
ஒரு சீன்லையாவது. Thank you so much. Thank you.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix media private limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.